செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுகுன்றத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் அவதிப்பட்டு வருவதாக அடுத்தடுத்து புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அவர் மருத்துவர்களின் வருகை பதிவேடை எடுத்து எந்த மாதிரியான நோயாளிகளை கையாளுவதற்கு இங்கு மருத்துவர்கள் இல்லை எனவும் நோயாளிகளுக்கு தேவையான வசதிகள் உள்ளதா என கேட்டறிந்தார்.
இப்போ இந்த 7 பேரில் வந்து 3 பேர் 4 பேர் பிரிச்சுப்பாங்களா, எப்படி பிரிச்சுப்பீங்க?
மார்னிங்லாம் ஈவினிங் இருப்பாங்க சார். ஆஃப்டர்நூன் இருப்பாங்க, நைட் இருப்பாங்க.
இப்போ இவங்கெல்லாம் மார்னிங் வாங்கிருக்கீங்க, ரேட் இன்னைக்கு அந்த
ஆமாம் சார். மெட்டீரியல் இப்போ மார்னிங் வந்தாங்க சார். இந்த ரூம்ஸ்லாம் வந்து பார்த்துட்டோம்.
பிறகு அதற்கான ஏற்பாடுகளை செய்து தருகிறேன் என கூறினார். நோயாளிகளுக்கு தேவையான மருந்துகள் வைப்பதற்கு குளிர்சாதன பெட்டி வேண்டுமென மருத்துவர்கள் கோரிக்கை வைத்ததை ஏற்று 25,000 ரூபாய் மதிப்புள்ள புதிய குளிர்சாதன பெட்டியை மருத்துவமனைக்கு தனது சொந்த செலவில் வழங்கினார். மேலும் நோயாளிகள் இருக்கும் அறையை ஆய்வு மேற்கொண்டு அவர்களுக்கு தேவையான மருத்துவத்தை தரமாக வழங்க வேண்டுமென மருத்துவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். மருத்துவமனையை விட்டு வெளியே வந்தபோது திடீரென அவருக்கு செல்போனில் அழைப்பு வந்தது. அதனை எடுத்து பேசிய போது திடீரென காட்டமான அவர், ஒரு சின்ன விஷயத்திற்கு 9 வாட்டி போன் பண்ணுவீங்களா? நான் ஒரு எம்எல்ஏ, கிளர்க் மாதிரி டீல் பண்ணாதீங்க என கூறினார்.
இப்போ அவர் எவிஷனில் இருக்கார், அவர் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, வீடியோ கிட்ட. நீ வெளில உள்ளெல்லாம் இல்லைப்பா, நீ போப்பா. ஏப்பா ஒரு என்ன ஒரு எம்எல்ஏவா நினைங்கப்பா நீங்கள். நான் என்னமோ ஒரு கிளர்க்கு மாதிரி 9 ஃபோன் அடிச்சீங்கன்னா எப்படிப்பா? நான் சொல்லிட்டேன்றேன், நான் போய் பாருப்பா. உனக்காக நான் 9 தடவை அப்போ பேச முடியும் ஒரு சின்ன வேலைக்கு. சொன்னா சொல்லிட்டா நேராக போனால் போயிட்டு மாதிரி அமைச்சாருன்னு சொல்லி பார்த்துட்டு போகணும்ப்பா. கஷ்டப்படுத்தாதீங்கப்பா, நான் மற்ற வேலையை பார்க்கணும்ல. ஒரு வேலைக்கு 9 ஃபோன் பண்ணியிருந்தா எப்படிப்பா அது?
இது அங்கிருந்தவர்களை பரபரப்புக்கு உள்ளாக்கியது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.